குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி, என்றும் குருவழியில். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 2024 இந்த ஜூலை மாத பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையாக நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நமது சேனல் வாயிலாக பார்த்தீங்கன்னா நல்ல சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்கீங்க, அடிக்கடி நல்ல கமெண்ட்ஸ், அடுத்தடுத்த பதிவுகள் நல்ல கமெண்ட்ஸ் அப்படிங்கிறது நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நமது சேனலில் மாத பலன்கள், வருட பலன்கள், கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை பாருங்க, நட்சத்திர பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பாக நட்சத்திரம் பலன்கள் அப்படிங்கிறது நம்ம ஸ்பெஷலாகவே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ முழுமையாக நம்ம இந்த வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்கையில் இந்த மாதத்திற்கான விஷயங்கள் எப்படி இருக்கு, நம்மளுடைய ராசிக்கு எந்தெந்த விஷயத்தில் எந்த அளவுக்கு கவனம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையான விழிப்புணர்வு அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக இழுத்துக்கொள்ள முடியும். நிறைய நேயர்கள் பார்த்தீங்கன்னா நமது சேனல் வாயிலாக பார்த்தீங்கன்னாக்க நிறைய ஜாதகங்களை கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும் நமக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ உங்களுக்கு குறிப்பாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜும் பண்ணி உங்களுடைய ஜாதகங்களை பார்க்குறதுக்கு நீங்கள் புக் பண்ணி பார்த்துக்கலாம். திருமணம் மற்றும் சுப விசேஷங்கள், கடன் பிரச்சனைகள், அது மட்டும் இல்லைங்க, உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கான ஒரு முழுமையான ஒரு உங்களுடைய ஜாதக தொடர்பான அனைத்து விஷயங்களையும் முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இப்போ நமது முழுமையாக உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறத விரிவா தெளிவா நம்ம நட்சத்திர பலன்களோட பார்க்கலாம். இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். Kumbam ராசி, சுக்கிரன் பெயர்ச்சியாகி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஜூலை மாத பலன்கள் எப்படி இருக்குது? சுக்கிரன் என்பவர் சுகபோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவராக இருக்கிறாரு. வீடு வண்டி வாகன யோகங்களை தரக்கூடிய இவரும் பெயர்ச்சியாகி ஆட்சி வளம் இருக்கக்கூடிய இதே காலகட்டத்தில் ஜூலை மாதம் கும்பராசிக்கு எவ்வளவு அற்புதங்களை தர இருக்குது? கும்பராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அதீத முயற்சி எடுக்கக்கூடியவர்கள், கடின உழைக்கக்கூடியவர்கள், நிர்வாகத்திறன் மிக்கவர்கள், அது மட்டும் இல்லாமல் பிறருக்கு உதவிகளை செய்யக்கூடியவர்கள், தர்ம நியாயப்படி நடந்து கொள்ளக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லணும். அந்த வகையில் உங்களை பொறுத்த வகையில் இந்த காலகட்டம் என்ன மாதிரி சூழ்நிலையை கொண்டு வந்து வச்சிருக்கு இந்த ஜூலை மாதம் அப்படின்னு பார்த்தோம்னா, ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி பகவான் வீற்றிருக்கிறார். ஏழரை சனி காலம் அப்படிங்கிறது இன்னும் முடியல. இப்பதான் 2.5 வருஷம் நமக்கு முடிந்திருக்குது. அடுத்து பாருங்க, உங்களோட ஒரு நல்ல விஷயமே உங்களுக்கு நடந்திருக்க அற்புதமான விஷயமே என்னன்னா, குருவோட பார்வையில் நீங்க இருக்கிறீங்க. பாருங்களேன், குருவோட பார்வை கிடைக்கிறது மிகப்பெரிய அம்சம், அற்புதம் அப்படின்னு சொல்லணும். அந்த வகையில் இந்த குருவோட பார்வை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட விஷயமா சிரமமா இருந்தாலும் இனி காப்பாற்றிடுவார். ஆனால் கும்பராசிக்கு நடந்த விஷயங்கள்லாம் நிறைய நடந்துச்சு. ஃபஸ்ட் நிறைய பேருக்கு வேலை போயிடுச்சு, வருமானம் நின்று போச்சு. ஆமாம், ஒரே வாக்குவாதம், காரண காரியம் இல்லாமல் எதுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களோட தொழில் வளர்ச்சி இல்லாமல் போயிடுச்சு. ஆமாம், அதே போல் உறவுகளில் பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையும் வந்து இயல்பாக போக முடியல, வர முடியல. ஆமாம், சூழ்நிலைகள் சரியில்லாமல் அமைஞ்சு போச்சு. நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப குறைஞ்சி போச்சு. இதுலேயும் குறிப்பாக மகிழ்ச்சி, சிரிக்கிறதே குறைஞ்சி போச்சு நிறைய பேருக்கு. ஒரே சிந்தனை சிந்தனை சிந்தனை, யோசிச்சு யோசிச்சு குழப்பம் மட்டும்தான் மிஞ்சிச்சு. ஆனால் இந்த சனி பயிற்சிக்கு பிறகும் குரு பயிற்சிக்கு பிறகும் உடல் நிலையில் மனநிலையில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு இந்த குரு பகவான். அதே நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு ராகு பகவான் பயிற்சியானது மிகப்பெரிய பலம். அதுவும் கும்பராசிக்கு பயிற்சியாகி குரு பார்வையோடு இருக்கிறது அப்படிங்கிறது அற்புதமான பலம். அதுலேயும் கும்பராசினியர்கள் வெளிநாடு, வெளியூர், வெளி மாவட்டங்களில் இருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல வேலை, தொழில், வெளி நபர்களோட ஆதாயம், நட்பால ரொம்ப நல்லா இருப்பீங்க. நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது. அப்ப சூப்பர். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு பகவான் வீற்றிருந்து குருவோட பார்வையோடு இருக்கக்கூடிய இதே காலகட்டம் பார்த்தீங்கன்னா சூரியனும் சேர்ந்து அமர்ந்திருந்து இருக்கிறாங்க. அப்ப என்ன நடக்குது அப்படின்னா குழந்தை பாக்கிய அமைப்புகள், குழந்தைகளால் நன்மை அப்படிங்கிற விஷயம்லாம் நடக்க இருக்குது. அப்போ குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது தடைப்பட்டு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கிய அமைப்பு கிடைக்கும். அதே போல் குழந்தைகள் வெளிநாடு, வெளியூர், படிப்பு சார்ந்து இருக்கிறாங்க அப்படின்னா பெருமை சேர்ப்பார்கள். நல்ல ஆரோக்கியத்தோட நல்ல பெருமை, குலப்பெருமை காப்பவர்களாக நல்லபடியாக இருப்பார்கள். அப்போ நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதே போல் ரொம்ப நாளாக இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும், வண்டி வாகனத்தை மாற்றணும்னு திட்டம் இருக்குது. மாற்றுறதுக்கான சூழ்நிலையோ பணமோ இல்லை அப்படிங்கிற கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் பார்த்தீங்கன்னா இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை செய்யலாம், ரெண்டாவது ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டலாம். ஆமாம், இப்படின்னு பல்வேறு விஷயங்கள் செய்ய வரலாம். மனைவிகளோட தேவைகளை நிறைவேற்றலாம், அம்மா அப்பாவோட தேவைகளை நிறைவேற்றக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உருவாகுது. ஆமாம், அப்போ நல்ல காலம், அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை சேர்க்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஆமாம், பூமிக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல கேதுவோடு சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் திருமணத்திற்காக எடுக்கிற முயற்சிகள் கொஞ்சம் தடை தாமதம் அப்படிங்கிறது ஏற்படலாம். ஆனால் இது நிரந்தரம் இல்லை. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி அமைப்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக திருமணம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நடந்தேறும். ஆமாம், அது வரனுக்கு இருந்தாலே போதும். யாருக்காவது ஒருத்தருக்கு குருபலம் இருந்தாலே திருமணம் அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிக்கும். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வருது, பயன்படுத்திக்கங்க. அம்மா அப்பா முன்னோர்களோட சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்குது. ஆமாம், அதே போல் ஏதேனும் கடன் வாங்குறீங்க, மற்றவங்களுக்காக ஜாமீன் போடுறீங்க, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. ஏன்னா அந்த காலகட்டத்தில் புதனோட நிலைமை சரியில்லாமல் இருக்கிறதுனால பேப்பர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களை சட்ட சிக்கலுக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்கும். அதனால் அதில் கூடுதல் கவனம் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கணும். அதே போல் இளைய சகோதர உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இளைய சகோதர உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இளைய சகோதர உறவுகளால் வாக்குவாதம், அவர்களால் பிடிவாதம், தேவையில்லாத வழக்குகள், வம்புகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. அதனால் கவனம் எடுத்துக்கங்க. என்னன்னா என்ன, எப்படின்னா எப்படி அப்படின்னு கொஞ்சம் பொறுமையாக டீல் பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. வேற என்ன சிறப்பு செய்திகள் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா அவ்வளவாக ஒன்றும் பெருசாக இல்லைங்க. இவ்வளோதான் விஷயங்கள் இருக்குது. அடுத்து உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத பார்த்துருவோம். உங்கள் ராசியில் இருக்க முதல் நட்சத்திரம் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, முதல் நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் அப்படின்னா சுயமரியாதை அதிகமாக எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு கோபமும் வீரமும் தனித்துணிச்சலும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நல்லாவே இருக்குது. இயல்பாகவே உங்களுக்கு என்னன்னா தொழில் நுணுக்கம் அப்படிங்கிறது தெரியும். சொந்த தொழில் செய்கிறீங்கன்னா அதோட நுணுக்கங்கள் தெரிஞ்சு தான் செய்வீங்க. தொழில் நல்லா வளர்ச்சி தரும், முன்னேற்றத்தை தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. கூட்டாளிகள் கூட்டு தொழில் செய்கிறது இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு சொந்தமாக செய்கிறது அப்படிங்கிறது நல்லபடியாக வெற்றியை தரும். அடுத்து சதயம் நட்சத்திரம்.
எதுக்கும் அஞ்சுறதும் இல்லை, அதே நேரத்தில் எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் எதிர்கொள்கிறது, தனி தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை உடையவர்கள். அதே போல் தொழிற்சாலைகள், தொழில் நிறுவனங்கள் வச்சு நடத்துகிறவங்க, தொழிலாளர்களால் பிரச்சனையை சந்திக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் மாற்றம் உண்டு. அடுத்து தொழிலில் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு வர வேண்டிய விஷயங்கள், ஆமாம், பெண்டிங் வர வேண்டிய பேமெண்ட் இஷ்யூஸ் அப்போல்லாம் சரியாகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. கிட்டத்தட்ட இது ஒரு நல்ல காலம்தான். கொஞ்சம் நுட்பமான அறிவுடையவர்கள் தான் நீங்கள், எதையும் பார்த்து பார்த்து தான் செய்வீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. நல்ல காலம்தான். அடுத்து பூரட்டாதி நட்சத்திரம். குழப்பம் அதிகமாக உடையவர்களாக இருந்தாலும் எந்த முடிவும் தாமதமாக எடுத்தாலும் கௌரவம், சூழ்நிலைக்கேற்ப தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. உங்களை பொறுத்த வகையில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல காலகட்டம் தான். எதுவும் குறை சொல்கிறது மாதிரி இல்லை. குழந்தை பாக்கிய அமைப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் அப்பாவோட உதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம், அப்பா வகைராக்கள் இருந்த தகராறுகள், சண்டைகள்லாம் மாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம். அது மட்டும் இல்லைங்க, இன்னும் கூடுதலாக சொல்லணும்னா ஆமாம், அரசு ஆதாயம் பெறக்கூடிய காலகட்டம், அரசாங்க அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உருவாயிருக்கு. ஆமாம், இப்படிப்பட்ட விஷயங்களோடு இருக்கக்கூடிய இந்த மாதம் அப்படிங்கிறது பல்வேறு வகையில் உங்களுக்கு சிறப்பை தருது. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது? நீங்கள் பிறந்தது தாங்க, நீங்கள் பிறந்தப்போ உங்களுடைய ஜாதகத்தில் என்ன மாதிரி கிரக அமைப்புகள் இருந்தது, அது என்ன மாதிரி விஷயங்களை எந்தெந்த காலகட்டத்தில் நீங்கள் வேலை, தொழில், வருமானம், வீடு கட்டுறது, திருமணம் நடக்கிறதுன்னு ஒவ்வொரு காலகட்டத்தில் எது நடக்கணும், எது நடக்கக்கூடாது, ஆமாம், எது உடனே நடக்கணும், எது நீண்ட இடைவெளிக்கு பிறகு நடக்கணும் அப்படிங்கிற அனைத்துமே உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் தீர்மானிக்கும். அந்த வகையில் உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் பார்த்து நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும். நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை இருக்கலாம், திருமணம் ஆகாமல் இருக்கலாம், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கலாம், அடுத்து வெளிநாடு வெளியூர் போக முடியாமல் வருமானத்துக்கு வழி இல்லாமல் இருக்கலாம். அடுத்து பாருங்களேன், சொந்த தொழில் செய்யணும்னு ஆசைப்படலாம். அதே போல் காதல் திருமணம், நினைச்ச பொண்ணையே காதலித்த பொண்ணையே திருமணம் செய்யணும்னு ஆசை, அதை எந்த காலகட்டத்தில் வீட்டில் சொல்லி நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக மாற்றிக்கிறது அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் இருக்குது. இந்த விஷயங்கள் அனைத்தும் முழுமையாக உங்களுடைய ஜாதக அடிப்படையில் எப்படி இருக்குது, எப்படி எந்தெந்த காலகட்டத்தில் தசாபுத்தி அமைப்புகள் இதை உங்களுக்கு கொடுத்தது அப்படிங்கிறதையும் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை நீங்கள் முழுமையாக பார்த்துக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.